டீமுக்குமே நன்றி. ஏன்னா இந்த படம் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு எனக்கு. Like how to handle people, நம்ம ஒரு விஷயங்களை எப்படி அணுகணும், அண்ட் மியூசிக்கலாக ஒரு ஃபிலிமாக பண்ணும்போது நான் எவ்வளோ ப்ரெஷரை நான் கோ த்ரூ பண்ணுறேங்கிறத அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு நாள் அதை அதை கடந்து போகிறது ஒன்று இருக்கும். அன்னைக்கு ஒர்க் பண்ணோன்னு வருவாங்க, அவங்களுக்கு தெரியும், சரி ஓகே இன்னைக்கு ஒர்க் நடக்குமா நடக்காதாங்கிறது தெரியும். ஸோ ராஜேஸ்வர் பார்த்துட்டு சரி வேணாம் தலைவா நம்ம வாங்க பிஎஸ் விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோல் ஆங்ஸைட்டி, ஒர்க் ஆங்ஸைட்டியை வந்து அவர் அவ்வளோ is out பண்ணி என்கிட்ட இருந்து ஒர்க் வாங்கினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ராஜேஸ்வர் ப்ரோ. மணி ப்ரோவும் அதுதான். ஸோ பார்த்தாங்க, ஓகே ஓவரால் இதில் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணலாம், லைக் மியூசிக்கலாக இது எப்படி அப்ரோச் பண்ணலாம். ஏன்னா எனக்கு எனக்கு பேட்டர்னே புரியல, இது புதுசாக இருக்குது, லைக் யூஸ்வல் ஃபிலிம் ஸ்டைலாக இருந்து டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நம்ம மியூசிக்கலாக எவ்வளோ இன்புட்ஸ் போடணுங்கிறது லைக் வாய் வார்த்தைகளில் ஒர்க் அவுட் பண்ணாலும் அவங்க வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண விதம், லைக் இது இது இந்தந்த பிளேஸ்மெண்ட்டில் இருக்குது அப்படின்னு. இன் அண்ட் அவுட் அது எது இருந்தாலும் like end of the day film நல்லா வரணுங்கிறது மட்டும்தான் டீமோட கோலாக இருந்தது. ஸோ அதுக்கு வந்து I am thankful to Mani Anna and Rajeswar bro. And like music start பண்ணதுலேருந்து அண்ட் ஒரு பிரேக் த்ரூனா அது ஃப்ரம் காக்கா கதை. ஸோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ண என்னோட மியூசிக்கல் டெக்னீஷியன்ஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And thankful to my dear Manorama. So அந்த பேஜ் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட காக்கா கதையை ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு thank பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் இன்னொரு மணிகண்டன் என்னோட லைஃப்பில் ரொம்ப முக்கியமானது வந்து மணிகண்டன் ரவி. ஸோ அவர் தான் வந்து சென்னையில் எனக்கு இடமே இல்லை அப்படின்னு நான் வந்தப்போ எனக்கு பிளேஸ் கொடுத்து இங்கே தங்க வச்சு நீ மியூசிக் பண்ணு, எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னது. ஸோ மணியண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஹோல் டீமுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் என்னோட மியூசிக்
எ- எலி வந்து அது பாயிண்ட் ஆஃப் இருந்து பசின்னு ஆசைப்படும். ஆஹ் இன்னொரு சைட்ல இருந்து அவனுக்கு வந்து அது மூணு ரூபான்னு அஹ் ஏழு ரூபான்னு சொல்றது தான் அவனுக்கு பெருசா இருக்கும். அவ- அந்த காசு வந்து அவனுக்கு பெருசா இருக்கும். அதை காட்டணும்னு நினைச்சோம் ஒரு விஷுவல்ல. So like that like everything ஒரு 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 சீனும் அது மாதிரி தான் கிராக் பண்ணது எல்லாமே. And all the best to the team and everything. Thank you so much. Thanks thanks thanks.
ஏழரை எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆம், பெரிய கனவுகளோட ஆஹ், ஆரம்பிச்சோம்லாம் சொல்ல முடியாது. ஆஹ், ரொம்ப ரொம்ப ஜாலியா யதார்த்தமா ஆஹ், ஏதாவது ஒன்று பண்ணலாம் ஆஹ், அப்படின்னு ஒரு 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 ஏ- எட்டு பத்து பேர் சேர்ந்து ஆரம்பிச்ச ஆரம்பிச்சோன்னு கூட சொல்ல முடியாது. சும்மா அப்படி யதார்த்தமா அப்படி நடந்த ஒரு விஷயம்தான். ஆஹ், சொல்லுவாங்கல்ல, யதார்த்தமா நாங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சப்போ அந்த மாதிரி நாங்களும் ஆரம்பிச்சோம். ஆஹ் அ- அரசியல் அஹ், நையாண்டிகள் பண்ண ஆரம்பிச்சு ஆஹ் அது இன்னைக்கு சோஷியல் செட்டையர் பண்ணி இன்னைக்கு இந்த ஃபார்ம்ல வந்து நிக்கிறது வந்து ஆஹ் ரொம்ப சரியலா இருக்கு. அஹ் திட்டமிடுதல் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஆரம்ப காலத்துல எங்களுக்கு இந்த திட்டமிடுதல் இருந்ததான்னா அஹ் தெரியல. ஒரு மாதிரி நாங்க அஹ் இன் இன்ஃபேக்ட் வந்து இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஒரு ஆரம்ப கால வெர்ஷனுக்கு ஏடியா நான் போய் வாய்ப்பு கேட்டேன் பிரசன்னா கிட்ட அருண் மூலமா. ரொம்ப ஜாலியாக அப்படியே சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு காரணங்களால நாங்கள் அப்படியே தள்ளி தள்ளி போய் நாங்கள் நக்லைட்ஸில் நிறைய வீடியோஸ் பண்ணோம். அப்போது ஏடியா இருக்கணுமா நடிகனா இருக்கணுமா அப்படின்னு ஒரு நாள் ராஜேஷ் என்னை வந்து கூப்பிட்டு பேசினாரு, என்னையும் அருணையும். அது ஒரு thank you தலைவா, லைஃப் சேஞ்சிங் டெசிஷன். இல்லைன்னா நான் என்ன இருப்பேனே தெரில, ஒரு உருப்படாத ஏடியா இருந்து அதையும் சரியா பண்ணாம என்ன இருப்பேன்னு தெரியாது. நான் வந்து நக்லைட்ஸ்ல கொஞ்சம் வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் ஆன் அண்ட் ஆஃபா வெளியே போயிட்டு உள்ள வந்துட்டு, ஆனா எல்லா இடத்துலையும் இப்போ இன்னைக்கு ஒரு ஒரு ஓரளவுக்கு இப்போ ஒரு ஒரு ஆவரேஜான ஒரு ஆக்டரா வந்து லேண்ட் ஆயிருக்கேன் சினிமாலன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னோட மென்டார் பிரசன்னா தான். அவரோட அவரோட எல்லா அடிப்படைகளையும் எடுத்துக்கிட்டு நான் வேலை செஞ்சது மட்டுமே தான் இன்னைக்கு நான் இங்க நிக்கிறதுக்கான காரணம். அதுக்கு வந்து ரொம்ப நன்றிண்ணா. எங்க டீம் சுஜித் ஆகட்டும், கண்ணன் ஆகட்டும், நாங்க எல்லாம் கிட்டத்தட்ட நிவி நிவி ஆகட்டும், நாங்க எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்துல எங்களோட கெரியர் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு இங்க நாங்க பிளேஸ் ஆயிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மூமெண்ட் தான். இந்த படம் வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல் எனக்கு. என்னன்னா நான் வந்து பயங்கரமான மணி மணி சாரோட ஃபேன் பாய், மணிகண்டன் சாரோட. அது அவருக்கே தெரியும். அது ஒரு மானங்கட்ட மூமெண்ட்டு, ஃபர்ஸ்ட் ஃபேன் பாய் மூமெண்ட்டே. அவர் வந்து ஹலிதா வந்து ஹலிதாக்கு தெரியும் நான் வந்து அவர் பயங்கரமா அவரை பிடிக்கும்னு. அப்போ ஹலிதா வந்து என்னை ஒரு ஒரு நாள் அவங்களோட பர்த்டே அன்னைக்கு இவரை கூட்டிட்டு வராங்க. அவங்க பர்த்டேக்கு என்னைய சர்ப்ரைஸ் பண்ணாங்க. கூட்டிட்டு வந்தா நான் அவர் தோள் மேல கை போட்டு அப்புறம் என்ன கெட்டப்பா அப்படின்னு, ஆமாங்க அடுத்த படம், ஓ நைஸ் நைஸ் அப்படின்னு பேசிட்டு நான் வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம தானே ரசிகன், நான் அவர் என்ன ரசிகன் மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு. அப்புறம் இந்த மானங்கெட்ட மூமெண்ட்டுக்கு அப்புறம் நான் அவரை சரியா சந்திக்கிறது வந்து குடும்பஸ்தனோட ரிஹர்சல் இடத்துலதான். அந்த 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 ஒரு கேவலமான ட்ரீட்மெண்ட் எல்லாம் தாண்டி என்கிட்ட ரொம்ப அன்பா இருக்காரு. தொடர்ந்து ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சன் கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ற இடத்துக்கு வர்றது இருக்குல்ல, அது பயங்கரமான ஒரு பயங்கரமான சரியல் மூமெண்ட் தான். திரும்ப எனக்கு வந்து நிறைய மண்டைக்குள்ள ஓடுது. என்ன எனக்கு எனக்கு வந்து கரெக்டா ஆர்கனைஸ்டா பேச வராது, அதனால மன்னிச்சிருங்க, ஒரு மாதிரி காம்பேக்டா பேச பாக்குறேன். மறக்கிறதுக்குள்ள சொல்லிடுறேன். குரு சார், பாட்டில் ராதாக்கு வாழ்த்துக்கள் சார், எங்க கூடவே வருது, அதுவும் பெரிய வெற்றி அடையணும்னு கேட்டுக்கிறேன். ஐ மீன்.